இரண்டாவது நேரடி விவாதத்துக்கு தயாரா? சம்மதம் தெரிவித்த கமலா ஹாரிஸ், திணறும் ட்ரம்ப். என்ன நடந்துட்டு இருக்கு அமெரிக்கா பிரசிடென்ட் எலெக்ஷன்ல அப்படிங்கிறது தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அமெரிக்கா அதிபர் தேர்தல் விறுவிறுப்பு அடைய தொடங்கியுள்ளது. இந்த நிலையில் இரண்டாவது நேரடி விவாதத்துக்கு முன்னாள் அதிபர் ட்ரம்பை கமலா ஹாரிஸ் அழைத்துள்ளார். அமெரிக்கா அதிபரை தேர்வு செய்யும் தேர்தல் வருகிற நவம்பர் மாதம் நடைபெற இருக்கிறது. இதில் இந்திய வம்சாவளியும் துணை அதிபருமான கமலா ஹாரிஸ் போட்டியிடுகிறார். இவரை எதிர்த்து முன்னாள் அமெரிக்க அதிபர் Donald Trump களமிறங்கியுள்ளார். இவர்களிடையே கடுமையான பிரச்சார மோதல்கள் நடைபெற்று வருகிறது. அவ்வப்போது ஒருவரை ஒருவர் கடுமையாக விமர்சித்தும் வருகின்றனர். கடந்த பத்தாம் தேதி முதல் முறையாக கமலா ஹாரிஸும் ட்ரம்பும் நேரடி விவாத நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். அப்போது இருவருக்கும் இடையே விவாதம் அனல் பறந்தது. இந்த விவாதத்திற்கு பிறகு கமலா ஹாரிஸுக்கு ஆதரவு மேலும் அதிகரித்தது. இந்த நிலையில் தற்போது மீண்டும் நேரடி விவாதத்துக்கு கமலா ஹாரிஸ் சம்மதம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தன்னுடைய வலைதள பக்கத்தில் கூறுகையில், இரண்டாவது முறையாக டொனால்டு ட்ரம்புடன் நேரடி விவாதத்துக்கு நான் தயார். அவர் வருவாரா அப்படிங்கிறத பொறுத்திருந்து தான் பார்க்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதற்கு பதிலளித்த ட்ரம்ப், அதிபர் தேர்தல் ஏற்கனவே தொடங்கிவிட்டது, இரண்டாவது நேரடி விவாதம் காலதாமதம் ஆகிவிட்டது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனா நான் விவாதம் செய்ய கரெக்டு தான், ஆனால் நான் விவாதம் செய்ய ரெடியாக தான் இருக்கேன் அப்படின்னு இப்ப வரைக்கும் ட்ரம்ப் சொல்லவே இல்லை. ட்ரம்ப் பின்வாங்குகிறாரா அப்படிங்கிற மாதிரியான பல்வேறு கோணங்கள்ல தகவல்கள் சமூக வலைதளங்கள்ல பகிரப்பட்டு இருக்கு. அமெரிக்காவில கடந்த சில மாதங்களுக்கு முன்பாக நடந்த துப்பாக்கி சூட்டுக்கு பிறகு ட்ரம்புக்கான ஆதரவு அதிகம் இருப்பதா சில தகவல்கள் பரவி வந்தது. ஆனா அந்த நாட்டில் இருக்கக்கூடிய சில நம்பகத்தன்மை வாய்ந்த செய்தி ஊடகங்கள் வெளியிட்ட கருத்து கணிப்பு முடிவின்படி கமலா ஹாரிஸுக்கு தான் அந்த பகுதியில அதிக ஆதரவு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியிருக்கு. குறிப்பாக கமலா ஹாரிஸுக்கு அமெரிக்காவினுடைய சிறுபான்மையின மக்கள், பெருவாரியான இந்திய மக்களினுடைய வாக்குகள் கமலா ஹாரிஸுக்கு தான் அப்படின்ற மாதிரியான சில தகவல்களும் வெளிவந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கமலா ஹாரிஸ் ஒரு பெண் அதிபர் வேட்பாளராக களமிறங்கி இருக்கிறார். அதே போல ட்ரம்பை விட கிட்டத்தட்ட இருபது வயது குறைந்தவராக கமலா ஹாரிஸ் இருக்கிறார். ட்ரம்பை பொறுத்தவரை ஜோ பைடன் அவர்களை அவருடைய வயது மூப்பின் காரணமாகத்தான் தொடர்ந்து அவரை விமர்சித்து வந்தார். இவ்வளவு வயதாகிவிட்டது, இவரால் தொடர்ந்து வேலை செய்ய முடியாத உள்ளிட்ட பல்வேறு காரணங்களை முன்வைத்து தான் ஜோ பைடன் அதிபர் தேர்தலுக்கான வேட்பாளர் தேர்விலிருந்து ஒதுங்கினார். அதற்கு பிறகுதான் கமலா ஹாரிஸ் அந்த இடத்துக்கு வர்றாங்க. ஆனால் தற்பொழுது கமலா ஹாரிஸை விட ட்ரம்ப் கிட்டத்தட்ட இருபது வயதுக்கும் மேல் மூத்தவராக அறியப்படுகிறார். அதே போல ட்ரம்ப் மீதான நம்பகத்தன்மையும் அந்த பகுதியில் குறைந்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இருந்த போதிலும் அதிபராக ட்ரம்புக்கு ஏற்கனவே அனுபவம் இருக்கக்கூடிய சூழ்நிலையினால ட்ரம்ப் தான் மறுபடியும் அமெரிக்க அதிபராக வருவதற்கு வாய்ப்புகள் இருப்பதாகவும் சில தகவல்கள் வெளிவந்திருக்கு. தொடர்ந்து சமூக வலைதளங்கள்ல பல்வேறு கருத்துக்கள் மாறி மாறி வருவதை பார்க்க முடியுது. கடந்த சில தினங்களுக்கு முன்பு வரைக்கும் கமலா ஹாரிஸுக்கு தான் வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிற நோக்கில தான் பல்வேறு கருத்து கணிப்புகள் வெளியாயிட்டு இருந்தது. ஆனால் தற்பொழுது அந்த நிலை சற்று மாறி ட்ரம்புக்கான ஆதரவு சற்றே பெருகி இருப்பதாக தகவல்கள் வெளிவந்திருக்கு.